ஏ அம்முக்குட்டி, என்ன கடி உனக்கு இப்பவுமே? ஆ, என்ன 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 இப்பவுமே கை வாங்குதானே? யோசனை யோசனை கை வாங்குவியோ? ஆ, என்ன நகைன்னா உங்கள் மிஸ் பார்க்க மாட்டாங்களா? உங்கள் மிஸ் பார்க்க மாட்டாங்களா? நகத்தை வெட்டணும் பார்த்துக்கோ உனக்கு. என்ன மறப்பியோ நீ? ஆ, இப்பவுமே பிடிக்கனா கையை அடிச்சிடும் பார்த்துக்கோ. கை கை என்ன நகம் இது? எவ்வளோ பெரிய நகம் வளர்த்து வச்சிருக்க நீ. ம், மறப்பான். எப்போ கை கிடைக்கும் மறப்பான். மூஞ்ச பாரு. டீச்சர் காட்டினா மட்டும் இ, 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 இ. சிரி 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 சிரிப்பான நல்ல புண்ட கண்ணம் குத்திரம் வச்சுக்கோ. என்ன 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 கையை கையை உதறுத? கையை உதறுதானா? கையை இங்க எப்படி எப்படில வர நீ? ஆ? எப்படி வர? இப்பவுமே கை வாங்க தானே? உன் மிஸ்ட்டை வர நான் சொல்லி கொடுக்க. என்ன மிஸ் உன ஸ்கூலை ஃபஸ்ட்டு மாற்றணும். பல்ல பாரு எப்படி வச்சிருக்கன்ட்டு. நகம் கால்லையும் நகம், கையிலையும் நகம். ம், என்னடா பண்ண நீ?